இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி பப் ஸ்லீவ் போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு சின்ன கரை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஸ்லீவ் கட் பண்ணி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கை வந்து அளவு வந்து மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க. எப்போவும் மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறீங்க. இதை வந்து லைனிங் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேற்துணி வந்து அளவு இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் பீஸ் வந்து ஒம்பது இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு தையலோடு சேர்த்து கட் பண்ணிக்கிறேங்க. அதை நான் இறக்கம் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணி அதை கட் கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் வந்து நம்ம கரை எவ்வளோ அகலம் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி மெயின் பீஸ் அந்த மேல் துணி ரெண்டும் எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். இப்போ அந்த பக்கம் அந்த பக்கம் கரை தையலுக்கு போக இது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு தான் இருக்குது. நம்ம அரை அரை இன்ச்சு துணி வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிடுவோம். அப்போ இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு போச்சுன்னா தையலுக்கு போக இது ஒரு நமக்கு ஒரு மூணு இன்ச்சு கிடச்சிதுன்னா பேலன்ஸ் வந்து நம்ம ஒரு ஆறு இன்ச்சு வந்து மே துணி வந்து கட் பண்ணிக்கணும். இதுக்கு ஜாயின் போடுற துணி நம்ம ஃப்ளீட் பிடிக்கிறதுனால நமக்கு வந்து அகலம் வந்து நிறைய தேவைப்படும். இப்போ நீங்கள் ஒரு ஆறு இன்ச்சு ஒரு ஏழு இன்ச்சியாக கட் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் தைக்கிறதுக்கு. கொஞ்சம் நிறைய வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுறதுல ஒன்றும் இது இல்லை. கட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் வெட்டுறது வந்து ஒரு ஸ்லீவுக்கு துணி நிறையவே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃப்ளீட் பிடிச்சி எடுத்துடலாம் அதை. இப்போ இதை நம்ம பிரிச்சுட்டு வந்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிடலாம். அதில் தையலுக்கு விட்டுருங்க. ஒரு மூணு நாலு இன்ச்சு அளவுக்கு வந்து தையலுக்கு விட்டுருங்க. கரெக்டாக வரிசையாக வந்து அதை வந்து பிடிச்சிருங்க. கொஞ்சம் இழுத்து வச்சு. ஒரே மாதிரி அளவு வந்து அதில் வந்து பிடிச்சிருங்க. அதில் இப்போ அதே மாதிரி கீழ் பக்கமும் பிடிச்சிடலாம். கரெக்டாக இங்கேருந்து கரெக்டாக இழுத்து வச்சுக்கிறோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ளீட் மாறாமல் கரெக்டாக அது அதில் அப்படியே செட் பண்ணிடுங்க. இப்போ அதை நீங்கள் பிடிச்சிட்டு அப்படியே லைட்டாக அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நின்றுக்கும். இது வந்து நார்மல் சாரீ, அதனால கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கம் வரதான் செய்யும். அதனால நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணிடுங்க, அந்த ஃப்ளீட் மாறாமல். இப்போ கரெக்டாக அது அதில் அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் அதை வந்து அயன் பண்ணிடுங்க. ஒரு பேப்பர் வந்து கீழே போட்டுருங்க. இந்த துணி வந்து கொஞ்சம் சுருக்கம் கொடுக்குது, அதனால அயன் பண்ணும்போது இப்படி கிளாத்லாம் நீங்கள் அயன் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து அயன் பண்ணுங்கள். நீட்டாக அது வர்ற மாதிரி இதை கரெக்டாக உள்ளே எடுத்து வச்சு அதை அப்படியே வந்து அயன் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து நீட்டாக அயன் பண்ணிடுங்க. ஏன்னா இது ரொம்ப சன்னமான துணி, அயன் பண்ணாமல் தைச்சிங்கன்னா இந்த ஃப்ளீட் வந்து வராது. அதனால ஓரளவுக்கு வந்து கரெக்டாக கீழே வந்து பேப்பர் போட்டு அயன் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சுருக்கம் கண்டிப்பாக வந்து அயன் பண்ணும்போது துணி வந்து சுருங்குது, அது பார்த்துட்டு நீங்கள் அயன் பண்ணுங்கள். இப்போ நம்ம கரையை அதில் வந்து வச்சு தைச்சிடலாம். இதுக்கு எந்த அளவுக்கு தேவை கரையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க கட் பண்ணி. எப்போவுமே துணி தைக்கும்போது கொஞ்சம் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க தைக்கையில். ஏன்னா இப்போ நம்ம எதாவது பிரித்து வேலை பார்க்குற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் துணி உள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ளீட் பிடிச்சிருக்கிறது மேலே அதை வச்சு தைச்சிருங்க. ஒரு அரை இன்ச்சு உள்ளே விட்டே தைங்க துணி தைக்கும்போது. அப்போ நம்ம எதாவது தப்பாக தைச்சிருந்தா கூட நம்ம பிரித்து பார்த்து கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் துணி வந்து உள்ளே இருக்கும். இப்போ இதில் அப்படியே வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க இதில். இப்போ நீங்கள் உங்களுக்கு லைனிங் தூக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக லைனிங் தைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு தையல் போடலாம். இப்போ இந்த துணியை வந்து உள்ளே எந்த பக்கமாக இழுத்துருங்க. அப்படியே அது மேலே வச்சு நீங்கள் ஒரு தையல் போட்டுருங்க அதில். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கையை வந்து வச்சு தைச்சிடலாம் அதில். இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே தையல் போட்டுருங்க அதில்.
இப்போ அதில் அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே மடக்கிட்டு இதில் ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே வச்சு சுற்றி தையல் போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துருச்சு இந்த பப் ஸ்லீவ் வந்து. இப்போ இது வந்து உங்களுக்கு தூக்காது, நம்ம அயன் பண்ணோம்னா படிமானமாக இருக்கும். இப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மெயின் பீஸை விட்டுருங்க. உள்ளுக்குள்ளே வந்து லைனிங் பீஸை வந்து சென்ட்ரு பார்த்துக்குருங்க. கரெக்டாக சென்ட்ரு அந்த சென்டரில் பார்த்துக்கிட்டு ரொம்ப இல்லை, நம்ம வந்து மே துணி வந்து அதாவது மெயின் பீஸை பிடிக்காம லைனிங் பீஸில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. லைட்டாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு, ரொம்ப போட வேண்டாம், லைட்டாக போடுங்க. அப்போ உங்களுக்கு போடும்போது இந்த அளவுக்கு வந்து தூக்கி கொடுக்கும். உங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் தைச்சி போட்டோம்னா நமக்கு இது வந்து ரொம்பவும் அதாவது அதிகமாகவும் தூக்காது. நம்ம ப்ளவுஸ் போடும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மேலே பஃப் வந்து வர்ற மாதிரி வரும். இந்த மாதிரி இந்த உள் துணி உள்ளே தூக்குனதுனால போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இதை தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த பப் ஸ்லீவு. இப்போ அயன் பண்ணிட்டோம்னா அது நீட்டாக இருக்கும், உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இதே மாதிரி இப்போ இன்னொரு ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இது வந்து போடும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்லீவ் வந்து இதுக்கு வந்து பார்டர் வந்து ரெட் கலரும் ப்ளூவும் போடும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதே மாதிரி நான் இன்னொரு ஸ்லீவும் ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு ஸ்லீவ்லையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கிறோங்க. ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு துணி விட்டுருங்க. விட்டுட்டு கரெக்டாக எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளீட் தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இங்கேயும் கை வச்சுக்கிறோங்க. அப்படியே மடக்கி நல்லா நெருக்க பிடிச்சிருங்க. அந்த மாதிரி கரெக்டாக இழுத்து வச்சுக்கிறோங்க அந்த ஒரே மாதிரி ஈவனாக. இப்போ உங்களுக்கு இதில் வந்து விலகுச்சுன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு பெரிய ஊசியாக குத்திக்கிறோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து கரை வச்ச துணியாக இருந்ததுன்னா ரொம்ப தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சன்னமாக இருக்கிற துணி அயன் பண்ணோம்னா தான் நிற்கும். நம்ம அயன் பண்ணும்போது எடுத்து விட்டுக்கிறோங்க அதை வந்து.
அதை அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு தைங்க. இழுத்து வச்சு தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் என்ன அளவுக்கு ஆரம்பத்தில் பிடிச்சிருக்கீங்களோ அதே அளவு வரும். இப்போ கரெக்டாக இந்த ப்ளோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு எப்படி அயன் பண்ணோமோ அதே மாதிரி கரெக்டாக இதை அப்படியே இழுத்து வச்சு கரெக்டாக அப்படியே படிமான வச்சு அயன் பண்ணிடுங்க. அதில் இப்போ சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணியாச்சு. இப்போ அதே அளவுக்கு வந்து நம்ம ப்ளவுஸுக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரையை கட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு வந்து கிளாத் விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே அதில் வந்து தையல் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ கரெக்டாக லைனிங் பீஸை வச்சு அதில் அப்படியே தையல் போட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தைக்கிறது. சுருக்கம் இல்லாமல் தள்ளிட்டு கரெக்டாக அந்த கரையிலே ஒரு தையல் போட்டுருங்க அதில். இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிடலாம்.
இப்போ உங்களுக்கு பாருங்கள், ரெண்டு ஸ்லீவும் நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி நிற்கும். அதே மாதிரி தான் ரொம்ப இது வந்து அயன் பண்ணிட்டோம்னா இது வந்து தூக்காது, ரொம்ப படிமானமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்லீவில் பிடிச்ச மாதிரியே கரெக்டாக சென்டரில் மே துணி பிடிச்சிடாம கரெக்டாக லைனிங் மாத்திரம் பிடிச்சிக்கிறோங்க. துணியை தனியாக எடுத்துருங்க. கீ துணியை கீழே இழுத்துட்டு கரெக்டாக சென்ட்ரு பார்த்து அப்படியே இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இது வந்து நம்ம போடும்போது கரெக்டாக உங்களுக்கு லைட்டாக வந்து தூக்கி இருக்கும். கை வந்து ரொம்பவும் தூக்காமல் ஓரளவுக்கு லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்லீவும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதே மாதிரி வேறு டிசைன் வந்து கை டிசைன் வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.